வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த ஒன்று ரெண்டு சீட்டுக்கு வேண்டி திராவிடத்தில் ஒட்டிகிட்டு இருக்க ஒட்டுண்ணி கட்சிகள் என்னென்ன பேச்சு பேசுகிறான்றது பாருங்கள். நம்மளை குறிப்பிட்டு இந்த மாதிரி ராமர் அப்போ செருப்பு மாலை போட்டாங்க. யார்? பெரியார். பெரியார் காலத்தில் இப்போ சொல்கிற பெரியார் ராமசாமி நாயக்கர். அப்போவே மக்கள் கொதிச்சு எழுந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு வேறு மாதிரி இருந்திருக்கும். அப்படி இருக்கலாம் இன்றைக்கி காலகட்டம் புதுசாக இருந்திருக்கு காங்கிரஸுக்கு அப்புறம் வரும்போது. அதில் வந்து இப்போ அந்த சொக்கால்டு வைரமுத்து திராவிட கும்பல் வகைரா ஆண்டாள் குறித்து இழிவாக பேசி அந்த மாதிரி ஒரு பேச்சு பேசி பார்த்துருக்கோம். அந்த க க அழியாத காவியோட ராமாயணத்தை ராமரை இழிவுபடுத்தி வரும் திராவிட கும்பல் அடி ஒரு அடி வைரமுத்து. இப்போது அவரே வந்து பாட்டில் பார்த்தீங்கன்னா விடிகாலை விண்ணழகு, விடியும் வரை பெண்ணழகு, இது மாதிரிலாம் எழுதுவார். கசமுசா ஆபாசம் நாகரீக வார்த்தையெல்லாம் எழுவாக்க முடியாது இந்த கும்பல். ஏதாவது திட்டுறா இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் எப்படி இது கடவுளை கொச்சப்படுத்துறது. சரி, குற்றவாளியார் ராமன் அப்போது புத்தி சோதனை இல்லை அப்படின்னு சொல்கிறாப்படி. யார்? இந்த வைரமுத்து சொக்கால் மீட்டூவில் மாட்டின வைரமுத்தான் இந்த நபர். அப்போது குற்றவாளி சட்டப்பிரிவு எண்பத்தேழு பயன்படுத்தி தண்டனையில் தப்பி விட்டானா இப்படின்னு கண்டுபிடிக்கிறார். என்ன அறிவுஜீவி கருத்து சுதந்திரம் என்ற பேரில் பிறரை இழிவுபடுத்தினால் அதுக்கு ஒரு தண்டனை இருக்குன்ற வைரமுத்து தெரியாதா? அப்போது அன் அப்போ இவரே தான் சொல்கிற ஒரு இடத்துல அண்ணல் காந்தி குடித்ததில் ஆட்டுப்பால்னு எழுதிட்டு அப்புறம் ஆட்டுப்பால் குடித்தா அறிவு வளைஞ்சு போகும்னு இப்படி மாற்றி மாற்றி பைத்தியக்காரன் தன்னை தவிர உலகில் உள்ள அனைவரையும் பைத்தியக்காரன் என்பான். அது போன்று தான் வைரமுத்து. இந்த பைத்தியத்தை ஒதுக்கி வைப்பது நல்லது. இது ஒன்று. அப்புறம் இன்னொன்று ஒன்று, இந்த திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அந்த போராடுறாங்க, அதுக்கு ஒன்றும் குரல் காணும், வேங்க வயலுக்கும் குரல் கொடுக்கல மலம் கலந்ததுக்கு என்ன அந்த ஒன்றரை சீட்டுக்கு ஓட்டிட்டு. இப்போது அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா திராவிட இயக்கத்துக்குள் பார்ப்பனியத்தை புகுத்தியவர் எம்ஜிஆர்னு கூறார் சொல்கிறார். அப்போ இவர் ஜெயலலிதா வச்சு தான் சொல்கிறாரு, ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா கொண்டார் அப்படின்னு. சரி, இந்து ஆலயங்களில் பட்டியலின மக்கள் பிரவேச தடை இருந்த காலத்தில் ஆலய நுழைவு போராட்டத்தை காந்திஜி அறிவித்தவுடன், காந்திஜி சொன்னப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் அதை முன்னின்று நடத்தின பட்டியலின மக்களை மதுரையில் மீனாட்சி கோயில் ஆலயத்துக்குள் அழைத்து சென்றவர் வைத்தியநாத ஐயர் என்னும் பிராமணர் தான். சரி, அறுபத்தேழு காங்கிரஸ் கட்சியை தோற்கடிக்க தமிழகத்தில் திமுக ஆட்சியில் அமர வைத்த உதவியர் ராம ராஜாஜி என்ற பிராமணர் தான். சரி, அப்போல எம்ஜிஆர் எம்ஜிஆர் பிற்பாடு வெளியில் அமிச்சாலும் இந்த கருணாநிதியை அண்ணாதுரைக்கு அப்புறம் கொண்டு வந்தது எம்ஜிஆர் தான். அப்போது திராவிடத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் இணை இணைத்தவர் அண்ணாதுரை.
ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியில் தான் பட்டியலின மக்களுக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைச்சிருக்கு. திருச்சி பார்லிமெண்ட் பொது தொகுதி தலித் பொது தொகுதியில் தலித் எழுப்பினர் ஆர் ராசாவை நிற்க வைக்கிறாங்களா, அங்கே மாரணி நீலகிரி கொடுத்தாங்க. வெற்றி மத்திய அமைச்சராக அழகு பார்த்தவர் ஜெயலலிதா, தலித் எளிமலையை. அவ்வளோ ஏன் முன்னாள் அமை சபாநாயகர் தனபால் அதிமுக உறுப்பினராக இருந்தபோது பட்டியலினத்தவர் என்பதற்காக அலட்சியம் அவமானப்படுத்தப்பட்ட போது உறுப்பினர்கள் உறுப்பினர்களுள் தனபால் வந்தால் எழுந்தின்று மரியாதை செய்யும் விதமாக அவரை சட்டசபை சபாநாயகராக்கி தலித் மக்களுக்கு மரியாதை செய்வது. ஆமாம், சபாநாயகர் உள்ள வர்றா ஜெயலலிதா அம்மா எந்திரிச்சு நிற்பாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. சபாநாயகராக கொடுத்தாங்க. கொடுப்பாங்களா? பொது கட்சியாக மாற்றுவாங்களா? குடும்ப கட்சியாக இருக்குது திமுக. அவருக்கு இருந்த முற்போக்கு சிந்தனையும் பரந்த மனமும் துணிச்சலும் திருமாவளவனுக்கு இருக்கிறதா? இல்லையே. அதான் வேங்கா வயல்லேருந்து இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து பர்மனெண்ட் பண்ண முடியாதுங்கிற அந்த போராடுறவங்கள அவங்க நைட்டு கைது பண்ணுறாங்களே, அதுக்கு எதாவது சொன்னாரா? ஒன்றும் சொல்ல. ஏன் அந்த ஒன்றரை செட்டு ஒன்று அரை சீட்டுக்கும் சில பைசாவுக்கும் ஒட்டிக்கணும். என்ன தகுதி திமுகவுக்கு? த த திருமாவளவனுக்கு இருக்கிறதா இல்லையா? இல்லை திமுகவுக்கு தான் இருக்கா? ஓட்டு வங்கிக்கு ஆணவ கொலைகளை மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டும் தலித்துகளுக்கு ஆலய பிரவேசம் மறுக்கப்படும் கோயில்கள் அற்புதமான நடவடிக்கை எடுக்க திறனில்லாமல் கோயிலை பூட்டி வைத்திருப்பவரை கொண்டாடும் திருமாவளவன் ஜெயலலிதா குறித்து பேசலாமா? இதான் இந்த ஆட்சியில் எத்தனை இவங்களெல்லாம் புறக்கணிக்கணும் மக்கள். நீ தலையை தூக்கி வச்சா அவன் மேலே தான் ஏறும். உனக்கு பகுத்து ஆராய தெரியணும். அவன் சொன்னதை அவனுக்கே எடுத்து இது பண்ண தெரியணும். அதில் தான் இருக்குது. நன்றி.